கிறிஸ்து நமக்கு என்ன உண்டாக்கி வச்சிருக்கிறாராம்? சுயாதீன நிலைமைய உண்டாக்கி வச்சிருக்கிறாராம். அதுல நிலை கொண்டு இருந்தீங்கன்னா போதும், மறுபடியும் நீங்க எங்க போயிடாதீங்கன்றாருன்னா அடிமைத்தனத்துக்கு போயிடாதீங்க. கிறிஸ்து உனக்கு ஃப்ரீடம் கொடுத்திருக்கிறாரு, அந்த ஃப்ரீடம்ல நில்லு. நியாயப்பிரமாணம் உன்னை போட்டு அடிமைத்தனத்துல வச்சிருந்துச்சு, ஆனா கிறிஸ்து உன்னை விடுதலை ஆக்கி இருக்கிறாருன்னா விடுதலையில நிக்கணும் நீ. பாருங்க, இயேசு சொன்ன சுவிசேஷத்துக்கும் இன்னைக்கு நம்ம பேசுற சுவிசேஷத்துக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்கு பாருங்க. இயேசு சுவிசேஷத்தை பேசும்போது எதிர்காலத்தை காமிச்சு ஒருத்தரையும் ஃபாலோ பண்ண சொல்லவே இல்லை. இன்றைக்கு அவனுடைய பிரச்சனையிலேருந்து விடுதலை. இன்னைக்கு இயேசு உன்னை சந்திச்சா, இன்னைக்கு இயேசு உன் பட்டணத்துக்கு வந்தா, இன்னைக்கு இருக்கிற கஷ்டத்திலேருந்து உன்னை விடுதலையாக்க விரும்புறாரே ஒழிய நீ கஷ்டப்படு நாளைக்கு நல்லா இருப்பான்னு அவர் சொல்லவே இல்லை. எதையெல்லாம் கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறாரோ அதையெல்லாம் நாம் அனுபவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நான் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துல கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொன்னவர் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நடத்திட்டு போனாரு. கானான் தேசம் கடைசி வரைக்கும் ஒரு வாக்குத்தத்தமாவே இருந்துச்சுன்னா அடிமையா இருக்கிறது ஒண்ணுதான், விடுதலை ஆகிறது ஒண்ணுதான். கடைசி வரைக்கும் கண்ணில் காட்ட மாட்டேன், ஆனா நீ விடுதலையா என்னை பின்பற்றிவானா, நான் பார்க்காத ஒண்ணுக்கு எப்படி நான் பின்பற்ற முடியும்? அப்போ எகிப்திலிருந்து விடுதலையாக்கி வனாந்தரத்திலையும் அற்புதமா நடத்தி கொண்டு போய் சேர்த்தாரு. ஆனா விசுவாசம் இல்லாதவர்கள் உள்ள நுழைய முடியல. இன்னைக்கு இயேசு விசுவாசிச்சு உள்ள வந்திருக்கிற நமக்கு ஏராளமான வாக்குத்தத்தங்களை கொடுத்து இப்பவே நீங்களும் நானும் ஃப்ரீயா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறார். வேதம் சொல்லுது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்க என்ன உண்டு? விடுதலை உண்டு, ஃப்ரீடம் இருக்குது. தேவனுடைய ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அங்க விடுதலை இருக்குது. ஆனா நம்மை கட்டி வைக்கிறது சுவிசேஷம் அல்ல, கட்டப்பட்டவனை விடுதலையாக்குவதுதான் சுவிசேஷம். பாரங்களால் அழுத்தப்பட்டு கட்டப்பட்டு ஒரு பாரம்பரிய வாழ்க்கை வாழ்ந்து கடைசி வரைக்கும் நிம்மதியா வாழ முடியாம ஃப்ரீயா இருக்க முடியாம ஏதோ ஒரு கொக்கியை உங்க மேல மாட்டி விட்டு ஒன்னுக்குள்ளேயே சுத்த வைக்கிறதில்ல, உங்களை ஃப்ரீயா கூடுறது தான் சுவிசேஷம். வார்த்தையினாலே கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்குறார். பாருங்க, சில மாடுகளெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. கட்டி வைக்கும் போதே ஒரு நீளமான கயிறை போட்டு கழுத்துல கட்டி விட்டாங்க அப்படின்னா அது ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் தூரம் போனால் அது மறுபடியும் இழுத்துக்கிட்டு வரும். ஃப்ரீயா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி பல நேரங்களில் போதனைகளால் நம்ம என்ன பண்றோம்னா கட்டி இழுக்கப்படுகிறோம். நம்மளால சுதந்திரமாக இருக்க முடியல. கர்த்தருடைய வார்த்தை வரும்போது ஆத்துமாக்கள்ல தேவன் இளைப்பாறுதலை தருகிறார். When you listen to the word of God, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் போதே ஆண்டவர் எனக்கு எங்க ஊழியம் செய்யணும்னு விரும்புறாருன்னா, என்னுடைய மனதில் இருக்கிற பாரங்களை எல்லாம் எடுத்து போட்டு, என் மேல சுமத்தப்பட்டிருக்கிற சுமைகளை எல்லாம் எடுத்து போட்டு ஆண்டவர் என்னை விடுதலையாக்க விரும்புகிறார். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்களேன். பாருங்க, கிறிஸ்து நமக்கு என்ன உண்டாக்கி வச்சிருக்கிறாராம்? சுயாதீன நிலைமைய உண்டாக்கி வச்சிருக்கிறாராம். அதுல நிலை கொண்டு இருந்தீங்கன்னா போதும், மறுபடியும் நீங்க எங்க போயிடாதீங்கன்றாருன்னா அடிமைத்தனத்துக்கு போயிடாதீங்க. கிறிஸ்து உனக்கு ஃப்ரீடம் கொடுத்திருக்கிறாரு, அந்த ஃப்ரீடம்ல நில்லு. இனிமேல்லாம் உன்னை விடுதலை ஆக்க வேண்டியதில்லை, விடுதலை ஆக்கி இருக்கிறார், அந்த விடுதலையில நில்லு. கிறிஸ்து உன்னை விடுதலை ஆக்கிறார். நியாயப்பிரமாணம் உன்னை போட்டு அடிமைத்தனத்துல வச்சிருந்துச்சு, ஆனா கிறிஸ்து உன்னை விடுதலை ஆக்கி இருக்கிறாருன்னா விடுதலையில நிக்கணும். நீ விடுதலையில நிக்கணும். மனிதர்களை அடிமைகளாக வாங்கின விற்ற காலங்கள்லாம் இருக்குது.
மனுஷங்களே விலைக்கு வாங்கிட்டு வந்து வேலைக்கு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி காலங்கள்லாம் இருந்துச்சு உலகத்தில். அப்படி இருந்தப்போ ஒரு தடவை சட்டம் இயற்றுறாங்க, இனிமேல் யாரும் மனிதர்களை அடிமைகளாக பொருட்களை போல வாங்கி பயன்படுத்தக்கூடாதுன்ற ஒரு சட்டம் வருது. It's against slavery. அடிமைத்தனத்திற்கு எதிரான ஒரு சட்டம் உலக அளவில் இயற்றப்படுகிறது. அந்த சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா, எந்த மனுஷனையும் நீங்கள் அடிமையை எடுத்துகிட்டு போய் வேலைக்கு வச்சிருக்க கூடாது. இந்த சட்டம் வந்தோடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அடிமைகளாக வாங்கினவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணி விட்றாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணி விடும்போது யாரெல்லாம் எந்த வீட்டிலலாம் அடிமையாக இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் நியூஸ் போகுது, சட்டம் போட்டாங்க, இனிமேல் நம்ம யாருக்கும் அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த அடிமைகளாக இருந்தவர்கள் பாருங்க, ரொம்ப அடிமையாகவே இருந்திருந்து அவனுடைய மனநிலைமை அடிமைக்கு வெளியே யோசிக்க மாட்டேங்குது. நம்ம இவரு சொல்கிறதான் கேட்கணும், இவரு சொல்கிறதான் கேட்கணும். அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த செய்தி போகும்போது ரொம்ப காலம் அடிமையாக இருந்தவன்லாம் நம்ப மாட்டேங்கிறான். சும்மா சொல்லாத, அது எப்படி நம்மளை ஃப்ரீயாக கூடும், இத்தனை காலம் எத்தனை பேர் அடிமையாக இருந்திருக்கான், எங்கள் பெற்றோர்களே அடிமைகளாக இருந்திருக்கிறாங்க, நானும் அடிமையாக இருக்கிறேன், அது எப்படி ஃப்ரீயாக்க முடியும்னு. நீ விடுதலை ஆகலாம் என்கிற விடுதலை சட்டமாக இயற்றப்பட்டாலும் மனதிலே விடுதலை இல்லாததுனால கடைசி வரைக்கும் அடிமைகளாக இருந்து செத்தவங்க இருக்கிறாங்க சரித்திரத்தில். அப்போ இயேசுவை விசுவாசிக்கிற நமக்கு வேதம் என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு சுயாதீன நிலைமையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறனால அதுல நிலை கொண்டிருங்கள், நீங்கள் அடிமைகள் அல்ல. இயேசு வந்ததே உங்களை பாரங்களிலிருந்து விடுதலை ஆக்குவதற்கு தானே ஒழிய உங்க மேல இன்னொரு பாரத்தை சுமத்துறதுக்கு அவர் வரலன்ற சத்தியம் தெரிஞ்சா நீங்க விடுதலை ஆகணும். You are not a slave to anything. நீ ஒரு சிஸ்டத்துக்கோ ஒரு மனுஷனுக்கோ அடிமை கிடையாது. கிறிஸ்து உன்னை விடுதலை ஆக்கி இருக்கிறார். நீங்கள் விடுவிக்கப்பட்டவர்கள், தேவனாலே விடுவிக்கப்பட்டவர்கள். அப்ப நான் கேட்கிற சத்தியம் என்னை மனதளவுல விடுதலை ஆக்குற சத்தியமா இருக்கணும். என் மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் இறக்கி வச்சு எனக்கு நம்பிக்கை உண்டாக்குற சத்தியமா இருக்கணுமே ஒழிய நல்லா இருக்கிற என்ன பயப்படுத்துற சத்தியமா இருக்கக்கூடாது. நான் கேட்கிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எனக்குள்ள இருக்கிற பயங்களையும் பாரங்களையும் குறைக்கிறதா இருக்கணும். உங்கள் ஆத்துமாக்களிலே இளைப்பாறுதல் உண்டாகிற சத்தியங்களை இயேசு பேச விரும்புகிறார். சுவிசேஷம் ஒருத்தனை கட்டுகள்ல இருந்து விடுதலை ஆக்குது. சுவிசேஷம் ஒருத்தனை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்குது. சுவிசேஷம் ஒருத்தனை ஃப்ரீ ஆக்கி விடுது. அவனை சுயாதீன நிலைமையில இயேசு கொண்டு வந்து விடும்போது மறுபடியும் போகாத, அடிமைத்தனத்துக்கு போகாத. பவுல் வாழ்ந்த நாட்கள்ல இயேசுவை விசுவாசிச்சு விடுதலையான நிறைய பேர் திரும்ப நியாயப்பிரமாணத்துக்கு போகும்போது தான் இந்த கலாத்தியர் நிருபத்தை எழுதுறாரு. இவ்வளவு சீக்கிரம் நீங்க வேறொரு சுவிசேஷத்துக்கு பின்னாடி போறது எனக்கு ஆச்சரியமா இருக்குதுன்றார். You have tasted the freedom. இயேசுவை நம்பி விடுதலையை ருசிச்சு பார்த்துட்டு மறுபடியும் போறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இதை நீ ருசிக்கலைன்னா கூட அங்கே இரு, பிரச்சனை கிடையாது, உனக்கு தெரியாதுன்றலாம். ஆனா இயேசுவை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீ மறுபடியும் அந்த ஒரு வாழ்க்கையில போய் மாற்றனா நீயே தான் போய் விழுற. ஆண்டவர் உன்னை தண்டிக்கல. எல்லாமே.